வணக்கம் நண்பர்களே. பூமியின் இந்த சிறைக்குள் செல்லும் பதிலாக கைதிகள் சித்திரவதையை விட உயிரிழப்பையே மகிழ்ச்சியுடன் தேர்வு செய்கிறார்கள். இங்கே கைதிகள் எதிர்கொள்ளும் துயரம் ஒரு வேறுபட்ட அளவுக்கே எடுத்துச் செல்லப்படுகிறது. இங்குள்ள சூழ்நிலை, விதிகள் மற்றும் அத்துமீறல்கள் மிகக் கடுமையானவை. இவ்வளவு கொடூரமான சூழலில் இருப்பதை விட சாவே நிம்மதியான விடுதலையாக அவர்களுக்கு தோன்றுகிறது. வீடியோவை பார்ப்பதற்கு முன் சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்கன்னா முதல் வேலையாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆப்ரம் கீழே கமெண்ட் பாக்ஸில் ஜெய் ஹிந்த் என்று எழுதுங்கள். இதுதான் ரஷ்யாவின் பிளாக் டால்பின் என்ற புகழ்பெற்ற சிறை. இது கஜகஸ்தான் எல்லைக்கு அருகில் அமைந்துள்ளது. இது ரஷ்யாவின் மிகப் பழமையான சிறைகளில் ஒன்றாகும். இங்கு ரஷ்யாவின் மிகப் பொல்லாத குற்றவாளிகள் மட்டுமே அடைத்து வைக்கப்படுகிறார்கள். இதற்கான அதிகாரப்பூர்வ பெயர் பெனல்டி காலனி நம்பர் 6. இருந்தாலும் இங்கு உள்ளவர்களும் வெளிநாட்டு ஊடகங்களும் இதை பிளாக் டால்பின் ஜெயில் என்று அழைப்பதற்கான காரணம் சிறையின் நுழைவாயிலில் ஒரு கருப்பு டால்பின் சிலை இருப்பதுதான். நீங்கள் ஒரு கைதியாக இங்கு அழைத்து செல்லப்பட்டால் அந்த சிலையை பார்க்கும் வாய்ப்பே கிடையாது. காரணம், இங்கு உள்ள ஒவ்வொரு கைதியையும் கண்களில் கருப்பு துணி கட்டி தான் கொண்டு வருகிறார்கள். இதன் நோக்கம் அவர்கள் சிறையின் அமைப்பை புரிந்து கொண்டு தப்பிக்க முயற்சிக்காதபடி காக்கவே. இங்கு இருந்து வெளியேறும் ஒரே வழி மரணம் மட்டும்தான். ஏனென்றால் இங்கு உள்ள ஒவ்வொரு கைதிக்கும் ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. உலகின் பிற சிறைகளில் கைதிகள் ஒரு நாள் வெளியேறுவோம் என்ற நம்பிக்கையோடு நாட்களை எண்ணி வாழ்கிறார்கள். சுவர்களில் கோடுகள் போட்டு நாள்களை எண்ணுகிறார்கள். ஆனால் பிளாக் டால்பினில் நம்பிக்கையை எண்ணுவதற்கு அர்த்தமே இல்லை. ஒருமுறை உள்ளே நுழைந்தால் வாழ்க்கையில் மீண்டும் வெளியேறவே முடியாது. இந்த சிறை உருவாக்கப்பட்டுள்ள இடத்தில் பல கிலோமீட்டர் தூரம் மனிதர்கள் வாழ முடியாத வெறுமையான பரப்பாக உள்ளது. மீண்டும் வெளியில் வந்தாலும் ஒட்டுமொத்தமாக வெண்மையான பனிமட்டமே சுற்றியிருக்கும். இந்த பகுதியில் உள்ள வெப்பநிலை எப்போதும் 40 டிகிரி செல்சியஸ் கீழேதான் இருக்கும். அதனால் ஒருவர் தப்பித்தாலும் அந்த கடுமையான பனிக்காற்றில் உயிர் வாழ முடியாமல் இறந்து விடுவார்கள். தப்பிக்க இயலாத ஏராளமான காரணங்களில் முக்கியமானது இந்த சிறையின் செல் அமைப்பு ஆகும். இந்த சிறையில் ஒவ்வொரு கைதியையும் 3 அடுக்குகள் கொண்ட இரும்புக் கூண்டில் அடைத்து வைக்கிறார்கள். இது மற்ற சிறைகளிலிருந்து முற்றிலும் மாறுபட்டது.
இந்த அமைப்பு மிக பயங்கரமான குற்றவாளிகளை கட்டுப்படுத்த பாதுகாப்பாக உள்ளது. ஒவ்வொரு 15 நிமிடத்திற்கு ஒரு முறை காவலாளிகள் செல் நிலையை பரிசோதிக்கிறார்கள். எவரும் வெளியே வர முடியாதபடி கட்டுப்பாடு விதிக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு கைதிக்கும் தனிப்பட்ட செல் உள்ளது. ஒருவரை ஒருவர் காண்பதற்கான வாய்ப்பே கிடையாது. ஒருமுறை பத்திரிகையாளர் முராத் கோஸ்டாப் பிளாக் டால்பின் சிறையை பார்வையிட்டு ஒரு கைதியுடன் பேட்டி எடுத்தார். அந்த கைதி சொன்னது, இங்கு ஒரு மனிதனாகவே இருப்பது மிகவும் கடினம். ஆனால் ஒரு விலங்காக மாறுவது எளிது. ஏனென்றால் எந்த விலங்கையும் 3 அடுக்குகளான இரும்பு கூண்டில் அடைத்து வைப்பதில்லை. இந்த சிறையின் விதிகள் மிகவும் கடுமையானவையாகும். இங்குள்ள காவலாளி ஒருவர் கைதிக்கு ஏதாவது கட்டளை இடும்போது அவனை எஸ் சார் என்று மரியாதையுடன் பதிலளிக்க வேண்டும். பிற சிறைகளில் கைதிகள் வழக்கமாக நேராக நடந்து செல்ல அனுமதிக்கப்படுகிறார்கள். ஆனால் பிளாக் டால்பினில் ஸ்ட்ரெஸ் பொசிஷன் என்ற நிலைப்பாட்டில்தான் முன்னே செல்ல அனுமதி. அதாவது அவர்கள் முதுகு வளைந்து, கைகளை பின்னால் பூட்டி, கண்களில் கருப்பு துணி கட்டி பயணிக்க வேண்டும். இதன் நோக்கம் சிறையின் உள்ளமைப்பை அவர்கள் நினைவில் வைத்துக் கொள்ள முடியாமல் தடுப்பதே. அத்துடன் சிறைக்குள் கலகம் ஏற்படுத்தவே முடியாது. நேஷனல் ஜியோகிராபிக்கில் ஒரு காவலர் டேனிஷ் அபாசியா கூறியதாவது என்னவென்றால், இங்கு உள்ள கைதிகளை ஒரு மனிதனாகவே பார்க்க முடியாது. அவர்களுக்கு எதிராக எங்களுக்கு எந்த விதமான கருணையும் இல்லை. பிளாக் டால்பினில் தற்போது 700 கைதிகள் உள்ளனர். ஆனால் இவர்கள் செய்து முடித்த கொலைகள் 3500க்கு மேல் தாண்டியுள்ளன. சராசரியாக ஒவ்வொருவரும் 5 பேரை கொலை செய்திருக்கிறார்கள். ஒவ்வொரு கைதியின் செல் கதவிலும் அவர் செய்த குற்றங்கள் மற்றும் கொலை எண்ணிக்கை எழுதப்பட்டிருக்கும். தினமும் கைதிகள் சிறு கான்கிரீட் ஆங்கனுக்கு எடுத்து செல்லப்பட்டு 90 நிமிடங்கள் மட்டுமே நடக்க அனுமதிக்கப்படுகிறார்கள். இதுவே அவர்கள் வெளி ஆகாயத்தை காணும் ஒரே நேரம். அந்த 90 நிமிடங்கள் தவிர அவர்கள் ஒருபோதும் வெளியில் வர முடியாது. அந்த நேரத்திலும் காவலர்கள் அவர்களது செல் மற்றும் உடைகளை பரிசோதனை செய்து கொண்டே இருப்பார்கள். இங்கு பாதுகாப்பு மிகவும் கடுமையாக உள்ளது. ஒவ்வொரு கைதியின் செல்லில் உள்ளும் வெளியிலும் கண்காணிப்பு கேமராக்கள் நிறுவப்பட்டுள்ளன. குளியலறையில் கூட அவர்களை கண்காணிக்கின்றனர். 24 மணி நேரமும் பார்வையின் கீழ் இருக்கிறார்கள். உண்மையாகவே ஒரு நிமிடத்திற்கு கூட அவர்களுக்கு தனிப்பட்ட தனிமை இல்லை. தூக்கம் எழுந்த பிறகு அவர்களுக்கு உட்கார அல்லது படுக்க அனுமதி இல்லை. ஒட்டுமொத்தமாக 24 மணி நேரமும் நின்றபடியே இருக்க வேண்டும். அது கூட ஒரே இடத்தில். பிற சிறைகளில் உள்ளடங்கிய கேண்டீன் வசதி இங்கு இல்லை. உணவு அவர்களது செல்லுக்குள் ஒரு தட்டில் வைக்கப்படுகிறது. அதுவும் வெறும் ரொட்டி மற்றும் சூப் தான்.
உலகின் பிற சிறைகளில் எப்படியாவது ஒரு சிறிய வாய்ப்பில் இருந்து தப்பிக்க முடியும். மாட்டுத்திரைகளை பயன்படுத்துவது, சுரங்கம் தோண்டும் முறைகள், இவையெல்லாம் பழமையான வழிகள். ஆனால் பிளாக் டால்பினில் அவற்றுக்கும் இடமில்லை. இங்கு செல்கள் தரைமேடையில் இல்லவே இல்லை. ஒரு கைதி ஸ்டாங்கோ கூறுகிறார், இங்கு எந்த தனியுரிமையும் இல்லை. இடம் நெருக்கமாக உள்ளது. இங்கு வாழ்வதை விட மரணம் மேல். ஸ்டாங்கோ தனது தோழனை கொன்று அதன் இறைச்சியை அண்டை வீட்டுக்கு உணவாக கொடுத்தார். இங்கு சிறிய தவறுகளுக்காகவும் பிதற்றும் தண்டனைகள் கிடைக்கின்றன. பிளாக் டால்பினில் தண்டனையின் ஒரு வகை கடும் பனியில் நிர்வாணமாக வைத்து தண்ணீர் பீரங்கியால் தாக்குதல் நடத்துவது மற்றும் பிண்டத்தில் வைக்கப்படுவது. மன அமைதிக்காக புத்தகங்கள், செய்தித்தாள்கள், வானொலி அனுமதிக்கப்படுகிறது. ஆனால் டிவி மற்றும் இணையம் தடை செய்யப்பட்டுள்ளது. மனநல நலனுக்காக எதையாவது அனுமதித்தாலும் தனிமையில் அவர்கள் பைத்தியமாகலாம். ஏனெனில் ஒருவருக்கொருவர் முகம் காண முடியாது, பேசி கொள்ள முடியாது. இவர்கள் மனநலத்துடன் எப்படி இருக்கிறார்கள்? ஸ்டாங்கோ கூறுகிறார், இங்கு ஒரு நாள் வெளியேறுவோம் என்ற நம்பிக்கை முற்றிலும் நொறுக்கப்படுகிறது. இந்த நிலையையே ஏற்றுக்கொண்டு வாழத்தான் முடியும். மற்றொரு கைதி பனக் கூறுகிறார், இங்கு எந்த கைதியும் மனச்சாட்சி இல்லாதவனாக இல்லை. நான் 5 பேரை கொன்று எரித்து விட்டேன். பின் என் செல் தோழியை சாப்பிட்டேன். இவ்வளவு பயங்கரமானவர்கள்தான் இங்கே இருக்கிறார்கள். இந்த உலகில் கைதிகளை விட அதிக காவலர்கள் உள்ள ஒரே சிறை பிளாக் டால்பின் தான். காவலர்களும் உணர்வற்றவர்களாக இருப்பார்கள். பலர் இதை சூடுப்போரின் காலத்தில் இருந்த உழைப்பு முகாம் என பார்க்கின்றனர். 3 அடுக்குகளான இரும்பு கூண்டை கடக்க முடியாது. சுற்றிலும் தாராளான கம்பித் தடுப்புகள் மற்றும் கவன கோபுரங்கள் உள்ளன. பனியில் ஓட முயற்சி செய்தால் பயங்கர நாய்கள் பின்தொடர்வார்கள். அதனால் இங்கிருந்து தப்பிப்பது சாத்தியமில்லை. உங்களுக்கு என்ன தோன்றுகிறது? இங்கிருந்து யாராவது தப்பிக்க முடியுமா? கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் ஐக்கானை கிளிக் செய்யவும். மீண்டும் புதிய வீடியோவில் சந்திப்போம். நன்றி.